இருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் ஆன்மீகத்திற்குரிய மாதம். இறைவனுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, தினமும் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் நம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன, கார்த்திகை மாதத்தில் நம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வத்தில் பார்த்தீங்கன்னா, ஈசனுடைய வழிபாடு. கார்த்திகை சோமவார விரதம் சொல்வோம். அதாவது திங்கட்கிழமை திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா, நம்ம ஈசனுக்கு வந்து அதாவது சிவபெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த கார்த்திகை மாதம் முருகனுக்கும் உகந்த மாதமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஐயப்பனுக்கு உகந்த மாதம். ஸோ இறைவனுக்கு வந்து மிகவும் உகந்த மாதமாக இந்த மாதம் இருப்பதனால இந்த மாதத்தில் 30 நாட்களுமே நம் இல்லத்தில் வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நம்மளுடைய வாசலில் வந்து தினமும் விளக்கேற்றி வைப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, காலையில் நம்ம 6 மணிக்கெலாம் தீபம் வீட்டில் ஏற்றணும். மாலை 6 மணிக்கு நம்ம தீபம் வீட்டில் ஏற்றணும், மிகவும் நல்லது. நம்ம வந்து வாசனை பூக்களால் அலங்காரம் செய்து தீபம் ஏற்றுவதுதான் ரொம்ப நல்லது. மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து பாருங்கள், இன்னமும் சிறப்பாக இருக்கும். மற்றும் நம்ம தினமும் நெய்வேத்தியம் நம்மளால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் ஒன்று வைப்பது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். மந்திரங்கள் நாமங்கள் அனுதினமும் நம்ம சொல்ல வேண்டும். ஒரு 9 முறை சொல்ல வேண்டும். என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னா, சுவாமியோட நாமங்கள் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஓம் நம சிவாய நமக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். ஒவ்வொரு தெய்வத்துடைய பெயர்கள் சொல்லி நம்ம வந்து ஓம் அந்த எந்த தெய்வத்தை நம்ம நினைக்கிறோமோ அந்த தெய்வத்தை போட்டு நமக்கு சொல்லி நம்ம குறைஞ்சபட்சம் 9 முறை நம்ம சொல்லலாம். அப்படி சொல்லும்போது நமக்கு அந்த தெய்வத்தோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து 30 நாட்கள் செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து தினமும் அனுதினமும் இந்த மந்திரங்கள் வந்து சொல்லணும். ஓம் நம சிவாய நமக்கு அப்படிங்கிறது சொல்லணும், அல்லது ஓம் சிவாய நமக்கு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து தினமும் நம்ம சொல்லிட்டோம். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கும், பெண் தெய்வம் பிடிக்கும் அப்படின்னா ஓம் பராசக்தி தாயே நமக்கு அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லலாம். வராகிமன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் வராகிமன் நமக்கு அப்படிங்கிறத நம்ம தினமும் அனுதினமும் உங்களுடைய நாமங்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்வது அந்த அளவுக்கு விசேஷமான பலன் கொடுக்கும். நீங்கள் எந்த வேண்டுதல் வைத்தாலும் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக அது நிறைவேறும். அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, முதல் நாள் கார்த்திகை 1ஆம் தேதி முதல் நாள் மிக மிக சிறப்புக்குரிய நாள். இந்த நாளன்று கல்லுப்பு, மஞ்சள், பச்சரிசி வாங்குவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது நமக்கு வந்து கார்த்திகை 1 திங்கட்கிழமை வருவதனால பச்சரிசி வாங்குவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களால் முடிந்தது பச்சரிசி வாங்கலாம், அல்லது பச்சரிசி மாவு கூட நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இனிப்பில் ஏதேனும் ஒன்று நீங்கள் வாங்கலாம். ஒரு சாக்லேட் கூட வாங்கலாம், இல்லை வெல்லம் வாங்கலாம், இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி டீக்கு நமக்கு எதாவது தேவைப்படும் பார்த்திங்களா இனிப்பு, அது கூட வாங்கலாம். ஏதேனும் ஒரு இனிப்பு இல்லை எல்லாமே இருக்குது அப்படின்னா ஒரு சாக்லேட் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏதேனும் ஒன்று இனிப்பு வாங்குவது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்மளுடைய பூச்சேரையில் நம்ம சுவாமி கும்பிடுவோம் பார்த்திங்களா, ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது ஒரு பவுல்லையோ கொஞ்சம் கல்லுப்பு வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பாக்கெட்டை கூட வைக்கலாம். எப்போதுமே பாக்கெட்டோட வைப்பது நம்ம கொஞ்சம் உடச்சி வைப்பது ரொம்ப நல்லது. அதை வந்து அந்த பாக்கெட்டை உடச்சிட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு வச்சு நீங்கள் வந்து அதற்கு மேலே 1 ரூபா நாணயமோ அல்லது 5 ரூபா நாணயமோ வச்சு நீங்கள் வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நடக்கும். இந்த கல்லுப்பு வந்து அது அப்படியே இருக்கலாம். அழுக்கு படிகிற வரையும் அது அப்படியே இருக்கட்டும். எப்போ வந்து அந்த கல்லுப்பில் டஸ்ட்டு படுதோ அப்போ தான் அதை எடுத்து கால்படாத இடத்துலையோ அல்லது ஓடும் தண்ணீரையோ நம்ம விட்டுறலாம். அதுவரை அந்த கல்லுப்பு பூஜையிலே இருக்கட்டும். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதத்திற்குள்ளே ஏதேனும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கும். நிச்சயமாக வந்து இந்த கல்லுப்பு பரிகாரங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நெகட்டிவிட்டிஸ் ஃபுல்லாக வெளியே எடுத்துரும். நிறைய பேர் எனக்கு அந்த கவலை இந்த கவலை, எனக்கு மனசெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படி இருப்பெல்லாம் கல்லுப்பு பரிகாரம் செய்து பாருங்கள், வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்து இந்த நாட்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நல்லா பாசிட்டிவிட்டியோடு இருப்பதற்காக வாரத்திற்கு ஒரு முறையாவது மருதாணி விதை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வந்து நீங்கள் சாம்பிராணியாக போடுங்க. அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட மருதாணி விதை கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து தினமும் காலை மாலை 2 வேளையும் நீங்கள் சாம்பிராணி புகை போடுவது உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவிட்டிஸ் வந்து வீட்டுக்குள்ளே வராது. நம்மளுடைய மைண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை கல்லுப்பு போட்டு குளிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் ஒரு எலுமிச்சங்கனி போட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஹால்லையோ அல்லது என்ட்ரன்ஸ் பக்கமோ நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே அந்த நேர்மறை ஆற்றல் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறீங்களோ நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. எதற்காக அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் யார் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் விளக்கு போட்டு நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்றீங்களோ அவங்க வெற்றியாளர்கள் தான். ஏன்னா இந்த 2 மாதம் தான் நமக்கு இது போராட்ட மாதமாக இருக்கும். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பனி அதிகமாக இருக்கும். நிறைய பேர் எழுந்திருக்கிறதுக்கு சோம்பேறிப்படுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கணுமா அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தானே இருப்பாங்க. ஏன்னா அந்த நேரம் நல்லா தூக்கம் வரும். ஸோ நீங்கள் வந்து இதில் நீங்கள் போராடி ஜெயிச்சிட்டிங்க, சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளித்து சுவாமிக்கு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும். இந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் அன்றாட விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இந்த வருடம் முழுவதுமே நம்ம பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றுவதற்கு சமமாகும். அவ்வளோ சிறப்புக்குரிய மாதம் தான் இந்த 2 மாதம். வாசலில் விளக்கேற்றுங்க, மிக மிக நல்லது. இல்லம் சுபிட்சமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.